அந்த அளவுக்கு எலும்பு வந்து ரொம்ப வலிமையானது. புதைச்ச பிறகு கூட அது அழியாமல் இருக்கு. அப்போ உடம்புல இருக்கும்போது அந்த அளவுக்கு பிரச்சனை வருதா, நம்ம வந்து கவனக்குறைவாக இருக்கும். இந்த எலும்பு வந்து எதனால வந்து பாதிக்கப்படுதுன்னா, கால்சியம் குறைவாக இருந்தால் எலும்புல பாதிப்பு வரும். விட்டமின் டி பாதிச்சாலும் இந்த பிரச்சனை வரும். இந்த பாதிப்பெல்லாம் எங்கே போய் காட்டும்னா அதோட ஜாயின்ஸில்.
சுருக்கு சுருக்குன்னு குத்துது, இல்லை குடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எப்படின்னா வலின்னு வந்தாதான் தெரியுன்ற மாதிரி எப்படி வலிக்குது அப்படின்றது தெரியாது. அதுல எப்படி சார் வகைப்படுது? என்ன மாதிரியான அதுல வந்து வகைகள் இருக்குது?
ஆமாம்மா, வலி வந்து பேஸ் பண்ணி ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதில் மிக முக்கியமாக வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் ரெண்டுமா பிரிக்கிறாங்க.
ஓ
அந்த பியூரின்னு ஒரு விஷயம், ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல் வந்து ரத்தத்தில் வந்து ரொம்ப அதிகமாச்சுன்னா அது யூரிக் ஆசிடாக மாறுது. அந்த யூரிக் ஆசிட் வந்து இந்த ஜாயிண்ட்ல வந்து டெபாசிட் ஆகும். ஆக்சுவலாக இது ஒரு அழுக்கு. அந்த அழுக்கு வந்து எல்லா ஜாயின்ஸும் டெபாசிட் ஆகும்போது அந்த இடத்துல இருக்க சைனோவில் மெம்பரேன்னு ஒன்று இருக்கும்.
ஓ ஓ
அதில் அரிக்கிறதால நடக்கும்போது வந்து உராய்வு தன்மை வரும்.
ம்
உராய்வு தன்மை வந்து வலி வந்து ஏற்படும்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
ஓகே சார். இப்போ டீனேஜ்ல இருந்து இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு முப்பது வயசுக்கு மேல ஆனாவே, முப்பது வயசுன்றது கூட அப்போ சொன்னது, இப்போ இருபது வயசுக்கு மேல ஆனாவே மூட்டு வலின்றது எல்லாருக்குமே பரவலாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது மூட்டு வலி எதனால வருது, என்ன காரணம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாம்மா. ஏன்னா மூட்டு வலியால் சின்ன பசங்களை வந்து பெரியவங்களுக்கு பாதிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தோன்னா ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே தான் முட்டி வலின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து சுச்சுவேஷன் அப்படியே ஆப்போசிட் ஆகிடுச்சு.
ஆமாம்
பொதுவாக வந்து உடம்புல எலும்புங்கிறது ரொம்ப உறுதியான பகுதி. இப்போது ஒருத்தவங்க வந்து புதைச்சா கூட ரொம்ப நாள் சில பேரோட தோண்டி எடுப்பாங்க, மண்டை ஓடு எடுப்பாங்க, எலும்புலாம் எடுப்பாங்க.
ஆமாம்.
அதை வச்சு தான் அவங்க எத்தனை வருஷம்னு சொல்லி அவங்க வந்து ஒரு கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு எலும்பு வந்து ரொம்ப வலிமையானது. புதைச்ச பிறகு கூட அது அழியாமல் இருக்குது. அப்போ உடம்புல இருக்கும்போது அந்த அளவுக்கு பிரச்சனை வருதா, நம்ம வந்து கவனக்குறைவாக இருக்கும்.
ஓ
உடல் அளவில், உணர்வு அளவில், உணவு சாப்பிட்றதுல கவனக்குறைவு தான் மிக முக்கியமான விஷயம். இந்த எலும்பு வந்து எதனால் வந்து பாதிக்கப்படுதுன்னா, கால்சியம் குறைவாக இருந்தால் எலும்பில் பாதிப்பு வரும்.
ஓகே.
விட்டமின் டி பாதித்தாலும் இந்த பிரச்சனை வரும்.
ம்
இந்த பாதிப்பெல்லாம் எங்கே போய் காட்டும்னா அதோட ஜாயின்ஸில், மூட்டுகளில் தான் அதோட பிரச்சனையை போய் காமிக்கும்.
ஓ
இப்போ வந்து ஹிப் ஜாயிண்ட்டு, அதே போல் எல்லா இடத்துலையும் ஜாயிண்ட்ஸ் இருக்கும். முட்டி வலி, ankle joint, wrist joint, shoulder joint எல்லாமே வந்து ஜாயிண்ட்ஸ் தான்.
கைக்கு கால் எல்லாம். ம்
நம்ம வந்து ஒட்ட வச்ச ஒரு உருவமாக தான் இருக்கும். அந்த ஒட்ட வச்ச பகுதி ஜாயிண்ட்ஸ்.
ஓகே.
அந்த எலும்போட பாதிப்பு அந்த ஜாயிண்ட்ஸில் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது பலவீனம் ஆகும்போது.
ம் ம் அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ மூட்டு வலிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய வித்தியாசப்படும். இப்போ வந்து இப்போ எங்கள் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து வேற மாதிரி வலிக்கு, சுருக்கு சுருக்குன்னு குத்துது, இல்லை குடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எப்படின்னா வலின்னு வந்தாதான் தெரியுன்ற மாதிரி எப்படி வலிக்குது அப்படின்றது தெரியாது.
ம்
அதுல எப்படி சார் வகைப்படுது? என்ன மாதிரியான அதுல வந்து வகைகள் இருக்குது?
ஆமாம்மா, வலி வந்து பேஸ் பண்ணி ரெண்டாக பிரிக்கிறாங்க.
ம்
அதில் மிக முக்கியமாக வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் ரெண்டுமா பிரிக்கிறாங்க.
ஓ ம்
இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸுங்கிறது அந்த ஜாயின்ஸில் அது வந்து வலி வந்து ரொம்ப குத்துற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
இதை வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் எப்படின்னா அந்த எலும்பு வந்து சிதையும் அந்த இடத்துல ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸில்.
ஓ.
ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸில் அந்த எலும்பு வந்து அரிக்கப்படும்.
ஓகே.
இதுதான் அதுக்கு ரெண்டுத்துக்கும் மிக முக்கியமான வேறுபாடு.
ம்.
அந்த வேறுபாடை வச்சு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் பிரிச்சிருக்காங்க.
ஓகே.
ஆமாம், இதில் வந்து இந்த ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் வந்து யாருக்கு வேணால் வரலாம்.
ஓகே.
நோய் எதிர்ப்பு சக்தி யாருக்கு குறைவாக இருக்கோ அவங்களும் ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸால் பாதிக்கப்படுவாங்க.
ம். ஓ, இதை வகைப்படுத்த முடியுமா?
ஆமாம்,
இந்த வயசுல இருக்கவங்களுக்கு வந்து இந்த இந்த வகையில தான் வலி இருக்கும் அப்படின்னு சொல்லி இரண்டு வகை சொல்லியிருந்தீங்க. அதுல வயது வித்தியாசம் ஏதாச்சும் இருக்கா? பெரியவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான வலிகள் இருக்கும், சின்னவங்களுக்கு ஒரு மாதிரியான வலிகள் இருக்கும், இல்லைன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் பேஸ் பண்ணி வித்தியாசப்படும், அப் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குதா?
கண்டிப்பாம்மா. இது எப்படின்னா லைஃப் ஸ்டைல் பேஸ் பண்ணி தான் நம்ம சாப்பிட்ற உணவு.
ஓகே.
என்னென்னா இந்த பியூரின்னு ஒரு விஷயம், ஒரு கெமிக்கல் இருக்குது.
ம்.
அந்த கெமிக்கல் வந்து ரத்தத்தில் வந்து ரொம்ப அதிகமாச்சுன்னா அது யூரிக் ஆசிடாக மாறுது.
ஓகே.
அந்த யூரிக் ஆசிட் வந்து இந்த ஜாயிண்ட்டில் வந்து டெபாசிட் ஆகும்.
ம் ம் ம்.
ஆக்சுவலாக இது ஒரு அழுக்கு. அந்த அழுக்கு வந்து எல்லா ஜாயின்ஸும் டெபாசிட் ஆகும்போது அது அரிக்கும்.
ஓ.
அந்த இடத்துல இருக்க சைனோவில் மெம்பரேன்னு ஒன்று இருக்கும்.
ஓ.
அதில் அரிக்கிறதால நடக்கும்போது வந்து உராய்வுத்தன்மை வரும்.
ம் ம்.
உராய்வுத்தன்மை வந்து வலி வந்து ஏற்படும். இது வந்து சின்னவங்கள கிடையாது, பெரியவங்க, வயது வித்தியாசமே இப்போ பார்க்க முடியாதுல்ல.
ஓ.
ஏன்னா வந்து நம்ம சாப்பிட்ற உணவு வந்து அப்படி இருக்குது.
ம் ம் ம்.
ஏன்னா பியூரின்கிற கெமிக்கல் வந்து ரத்தத்தில் யாருக்கு அதிகமாக ஆகும்னா நான் வெஜிடேரியன் எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி பியூரின் வந்து யூரிக் ஆசிட்.
ஓ சார், என்ன சார் பயம் வருதுங்க திடீர்னு சொல்லிட்டு?
ஆ
நானும் பியூர் நான் வெஜிடேரியன். ஸோ அப்போ அந்த ஒரு பயம் இருக்கா எனக்கு?
சரி சரி.
இல்லை அதுக்கு என்ன செய்யணும்? ஃபுட்டில் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணுமா, இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிட்றதே ஏதாச்சும் பேட்டர்ன் மாற்றணுமா, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
பயம் வந்து அவசியம் இல்லை.
ம்.
இப்போ வந்து சிக்னலில் வந்து ரெட் ரெட் லைட் போடுறாங்க, அதை நின்று கவனமாக போனால் தான் நமக்கு பாதுகாப்பு இல்லையா?
ஆமாம்.
இல்லை நான் பாட்டுக்கு நான் போவேன்னா என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் ஆகும். அதே மாதிரி தான் உணவுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும்.
ம்.
இப்போ பியூரின் வந்து இதெல்லாம் வந்து இயற்கை. பியூரின் வந்து அசைவம் சாப்பிட்டா அது யூரிக் ஆசிடாக மாறி இந்த போனை வந்து பாதிக்கிறதுங்கிறது ஒரு இயற்கையான விஷயம்.
ஓகே.
இதை எப்படி தடுக்கிறது? சைவ உணவுகளை அதிகமாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த பியூரின் வந்து யூரிக் ஆசிடாக அந்த சேஞ்ச் பண்ணுற அந்த விஷயங்கள் வந்து குறையும்.
ம் ம் ம்.
அதனால் வந்து இந்த மூட்டு வலியை வந்து தடுக்கலாம்.
இப்போ எல்லாருமே உடனே மூட்டு வலிக்குது இல்லை ஜாயின்ஸ் எங்கேயாச்சும் வலிக்குதுன்னா ஒரு பெயின் கில்லரை வாங்கி போட்டுட்டு அப்படியே ஆஃபீஸ் போகிறது, அப்படிதான் ரெகுலர் லைஃப்ல லைஃபாக இருந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் வலிக்கிறது தானே, ஒரு பெயின் கில்லரை வாங்கி போட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க.
ம்
இதில் சித்த மருத்துவம் ஏதாச்சும் இருக்கா சார்? இதை வந்து க்யூர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து இதை வலிகளை வந்து பொறுத்து கொள்றதுக்கு. ஏன்னா மாத்திரை அப்படின்னு போகும்போது அது இன்னுமே சைடு எஃபெக்ட்ஸ் கொஞ்சம் கொடுக்கும், ஹீட் ஆகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். சித்தால என்ன மாதிரியான விஷயங்கள் இதுக்கு இருக்கு தீர்வா?
ஆமாம். இப்போ வந்து சின்னதாக ஒரு வலி வந்தாலே நம்ம வந்து நாமளே வந்து ஃபார்மசிக்கு போய் நம்ம ஒரு பெயின் கில்லர் வாங்கி சாப்பிட்றோம்.
பெயின் கில்லர் கொடுங்க.
இந்த பெயின் கில்லர் என்ன பண்ணுது? பெயினை வந்து குறைக்குது அந்த நேரத்துக்கு தான்.
ம்
அது வந்து பெயின் வந்து சப்ரஸ் பண்ணுது. அதோட ரூட் காசை வந்து அதை வந்து சரி பண்ணுறது கிடையாது.
ம் ம்.
அதனால தான் இந்த பிரச்சனையை வந்து நம்ம சரியான டாக்டரை அணுகி கன்சல்ட் பண்ணி ஏன் இந்த வலி வருது? வலி வந்து ஒரு குறிகுணம்.
சரி, முட்டு வலி கிட்னியில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் கூட முட்டி வலி வரும்.
ஓ.
இந்த மாதிரி பலவிதமான ரீசன் இருக்குது.
ம்.
அதே போல் மன அழுத்தம், மன அழுத்தத்தின் காரணமாக கூட பெயின் வரும். இந்த மாதிரி பலவிதமான ரீசன்ஸ் இருக்குது முட்டி வலி வர்றதுக்கு.
ம்.
அப்போ எதனால் அந்த முட்டி வலி வருதுன்னு பார்த்து அதை நம்ம சித்த மருத்துவத்தில் நாடி பார்த்து டயக்னோஸ் பண்ணுவோம்.
ஓ. ம்.
வாதம் சார்ந்து வந்திருந்தா, சில பேர் மோஷன் சரியாக போகலனாவே முட்டி வலி இருக்கும்.
ஓ.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மருந்துகள் கொடுப்போம்.
ம். ம்.
மலச்சிக்கலுக்கான மருந்து கொடுப்போம்.
ம்.
சில பேருக்கு ரத்த ஓட்டம் அந்த இடத்துல இருக்காது.
ம். ம்.
ரத்த ஓட்டம் சரியாக இல்லைனாலும் பெயின் வரும்.
ஓகே.
அப்போ முட்டி அந்த பிளட் சர்க்குலேஷன் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அதுக்கான சித்த மருந்துகள் வந்து கொடுப்போம். அது மிக முக்கியமாக வந்து ஆறுமுக செந்தூரம், சிறுங்கி பற்பம், சங்கு பற்பம், அமுக்ராச்சூர்ணம், அயச்செந்தூரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட மருந்துகள் வந்து சித்தாலேயே இருக்குது.
ம். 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 ஓகே.
அதான் தக்க அனுபானத்தோடு நம்ம சாப்பிடணும்.
ம்.
அனுபானங்கள் துணை மருந்து.
ம். ம்.
இந்த மருந்தை நெய்யோடு சேர்ந்து சாப்பிட்றது, பால், மோர், இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஓ.
சிலது வெத்தலையை வச்சு சாப்பிட்ணும். அந்த மாதிரி அனுபானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மருந்தை வந்து எதோடு சேர்த்து சாப்பிட்றோமோ அதை பொறுத்து தான் அந்த இது மாறும்.
Okay okay sir.
ம்
இப்போ மருந்துகள் நம்ம பேசணும், அதை எப்படி தவிர்க்கிறது, இல்லைன்னா வலியை எப்படி நம்ம குறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது லைஃப் ஸ்டைலில், ஏன்னா லைஃப் ஸ்டைல் சார்ந்து தான் மருந்துகள் எல்லாமே நம்ம சாப்பிட வேண்டியது இருக்கு. உணவு முறையில எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கணும், எதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கணும், எதெல்லாம் அதிகமாக நம்ம தவிர்க்கணும் அப்படின்றது இருக்கா சார் மூட்டு வலிக்கு?
கண்டிப்பாம்மா. ஏன்னா உணவுலேருந்து தான் தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் வருது. ஸோ எந்த உணவு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவு அதை நம்ம எடுத்துக்கணும்.
ஓ.
அப்போ மேக்ஸிமம் பார்த்தோன்னா வெஜிடேரியன் ஃபுட்டு தான் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். எதை நம்ம அவாய்ட் பண்ணணும்னா முக்கியமாக முட்டை அவாய்ட் பண்ணணும், பால் அவாய்ட் பண்ணணும்.
ம். ஓ.
நிறைய பேர் சொல்லுவாங்க அதில் தான் சத்து அதிகம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனால் பார்த்தீங்கன்னா அது செரிமான பிரச்சனை அதிகமாக்கும், ஈஸியாக வந்து செரிமானம் ஆகாது.
ஓகே.
அதனால் வந்து இந்த கண்டிப்பாக இந்த அசைவ உணவு வந்து எடுக்கக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா வந்து இந்த கடல் சார்ந்த உணவுகளுக்கு வந்து பியூரினை வந்து அதிகப்படுத்துகிற தன்மை உண்டு.
ம். ஓ.
அது ஈஸியாக வந்து யூரிக் ஆசிடாக மாற்றிடும்.
ம். ம்.
அதனால தான் வந்து கடல் சார்ந்த உணவுகளும் சாப்பிட வேணாம்னு சொல்லுவாங்க.
ஓ.
சில பேர் வந்து பிராய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதுக்கு பதிலாக அவங்க வந்து ஃபிஷ்ஷு அந்த மாதிரி கடல் சார்ந்த உணவுகள் எடுத்துப்பாங்க.
எடுத்துப்பாங்க.
பட் ஆனால் அது கூட வந்து இந்த மாதிரி பிரச்சனையை வந்து அதிகப்படுத்துது.
ம். ம். இப்போ என்னால் வந்து தவிர்க்கவே முடியாது நான்வெஜ் சாப்பிட்றது அப்படின்னும் போது அதுக்குண்டான நேரங்களை ஏதாச்சும் மாற்றிக்கலாமா? குறைக்கிறது டைம் அந்த மாதிரியோ, இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறை, இல்லைன்னா மாதங்களுக்கு ஒரு ரெண்டு முறை, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா சார் முறைகளை மாத்துறது?
நம்மளே செல்ஃப் கண்ட்ரோல் தான்.
ஓகே.
ஓகேவா? நம்ம பார்த்து நம்ம உடம்புக்கு எது நல்லது. அதாவது நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து சுவைக்கு தான் சாப்பிட்றாங்க.
ம்.
அதோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்து யாரும் சாப்பிட்றது கிடையாது.
ம். ம்.
அப்படின்னு பார்க்கும்போது நம்ம உடம்புக்கு இது தேவையா அப்படின்னு ஒரு ஒரு நிமிஷம் நம்ம கவனித்து நம்ம சாப்பிடணும்.
ம். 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 ஓகே. Okay okay sir.
ஆமாம்,
இப்போ நம்ம மெடிசனாக நிறைய விஷயங்கள் மாறிட்டோம், நிறைய விஷயங்கள் மெடிசனாக போகிறோம் அப்படின்னும் போது, அதே வகையில் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஷாயம் சும்மாவே கஷாயம் வச்சு குடிக்கிறது அதுவும் அதிகமாகி இருக்கு. வீட்டில் நம்ம உடம்பு ரெகுலராக எப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூட்டு வலிக்காக பாட்டி வைத்தியம்ல ஏதாச்சும் இருக்கா சார்? இதை வந்து ரெகுலராக இதை சாப்பிட்டுட்டு இருக்கலாம், இல்லைன்னா இந்த ஒரு சட்னியாக இருக்கட்டும், இந்த ஒரு தாவரத்தில் ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்டோன்னா மூட்டு வலிக்கு வந்து கொஞ்சம் நிவாரணமாக இருக்கும், அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா சார்?
கண்டிப்பாக நம்ம வீடே வந்து நம்ம வீட்டு சமையலே பெஸ்ட்டு கிச்சன்மா, ஓகேவா?
ம்.
அதில் வந்து இந்த மூட்டு வலிக்கு நம்ம ஈஸியாக நம்ம செஞ்சுக்கிற மாதிரின்னா இஞ்சி சாறு எடுத்துடணும்.
ஓ.
இஞ்சி சாறு எடுத்து தண்ணி கலந்து பனவெல்லம் அதை கலந்து காய்ச்சணும்.
ம்.
அந்த பாகு பதத்தில் வந்த பிறகு அதை இறக்கி வச்ச பிறகு ஏலக்காய், அதே போல் ஜாதிக்காய் சின்னதாக கொஞ்சமாக தூளாக எடுத்து அதை ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் வந்து டெய்லி சாப்பிட்டுட்டு வரலாம்.
ஓகே.
இப்படி சாப்பிடும்போது வாயு பிரச்சனையால் முட்டி வலி வரும். இந்த வாயு பிரச்சனை வராமல் தடுக்கும்.
ம் ம்.
அதன் மூலம் முட்டி வலி சரியாகும்.
ஓகே.
இன்னொரு மெத்தட் என்னென்னா, கோதுமையை வாங்கி பொன்னிறமாக வறுத்துட்டு அதை அரைச்சிடணும்.
ம்.
கோதுமை மாவை ஆக்கிக்கிட்டு ஒரு டீஸ்பூன் கோதுமை பாவு, ஒரு டீஸ்பூன் வந்து தேன், ரெண்டுத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி காலை மாலை பிஃபோர் ஃபுட்டு நம்ம ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டுட்டு வரணும். சாப்பிட்டுட்டு வந்தாலும் இந்த முட்டி வலி வந்து பிரச்சனை வந்து சரியாகும்.
அழகா சொன்னீங்க. நிறைய பேருக்கு இது உதவியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட கடைசி கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வலி அப்படின்னும் போது அந்த இடத்துல சும்மா மசாஜ் பண்றது இல்லை, சும்மா யாராச்சும் பிடிச்சி விட்டா கூட நல்லா இருக்குமே அப்படின்றது நிறைய பேரோட ஒரு ஆசையா இருக்கும். அந்த மாதிரி அக்குபஞ்சர் பிளேஸ் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வலிக்குது அதுக்காக எங்கேயாச்சும் அழுத்துனா கொஞ்சம் வலி நிவாரணம் கொடுக்கும் அப்படி அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கு?
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது கூட இந்த முட்டி வலி வரும்.
ஓ.
இப்போ கல்லீரலை வந்து கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணாலும் இந்த பெயின் வந்து ரெடியூஸ் ஆகும்.
ம். ஓகே.
அப்போ கல்லீரல் புள்ளிகள் வந்து காலில் கட்டை விரல் இருக்குல்ல, காலில் கட்டை விரலும் அது ரெண்டாவது விரலும் அது சந்திக்கிற ஒரு ஒரு புள்ளியில் பள்ளமாக இருக்கும்.
ம். ஆமாம்.
அந்த லெவல் த்ரீன்னு அந்த பாயிண்ட் பேர் கூகுளில் நீங்கள் போட்டாலே வந்துடும்.
ஓ. ம் ம்.
அந்த இடத்துல வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம்.
ஓகே.
கொடுத்தா அந்த டைமுக்கு அந்த வலி வந்து குறையும்.
ஓ, இது வலி இருக்கும்போது மட்டுமா இல்லை டெய்லி ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி கொடுத்தா அந்த வலி வராமல் இருக்குமா? அந்த கேட்குறேன்.
வலி வந்தால் தான் நம்ம பண்ணணும். இது வந்து preventive கிடையாது.
ஓகே okay okay okay.
ப்ரிவென்டிவாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய உணவுகளை வந்து நீங்கள் வந்து மாற்றணும், எக்ஸசைஸ் பண்ணணும், அதே போல் வந்து முத்திரைகள் பண்ணணும்.
ம். ஓகே
இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முட்டி வலியிலேருந்து நம்ம தவிர்க்கலாம்.
ஓகே சார். இப்போ அதிகாலையில் செய்ய வேண்டிய முத்திரைகள் இல்லைன்னா ஆசனங்கள் அந்த மாதிரி இருக்குதா முட்டி வலிக்கு?
ஆ கண்டிப்பாம்மா. ஏன்னா வந்து முட்டி வலி வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகளில் வரும்.
ஓ.
ஏன்னா நோய் வந்து முதல்ல எண்ணத்தில் தான் வரும், அதுக்கப்புறம் தான் உடலில் வந்து கன்வெர்ட் ஆகும்.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது மெடிடேஷனை பொறுத்த வரைக்கும் ஆசனங்கள் பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி சூரிய நமஸ்காரம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வஜ்ராசனம், பத்மாசனம், இந்த மாதிரி நிறைய ஆசனங்கள் இருக்குது, அதனால் பண்ணலாம். அதே மாதிரி முத்திரையும் நல்லபடியாக கேட்கும்.
ம்.
முத்திரை வந்து வாயு முத்திரைன்னு பேர்.
ஓகே.
அது என்ன, க இந்த ஆள்காட்டி விரல் கட்டை விரலோட அடிப்பகுதி டச் பண்ணி கட்டை விரல் மடக்கணும். இதுதான் வாயு முத்திரை.
ஓ.
இது வந்து ரெண்டு கையிலையும் பண்ணணும்.
ம்.
எப்படி நினச்சி சாதாரண மடியில் வச்சுக்கலாம்.
ஓகே.
ஆமாம், இது வந்து
அதுக்காக தனியா நேரம் ஒதுக்கி செய்யணுமா? இல்ல நம்ம ஏதோ இப்ப படி படிக்கிற பிள்ளை அப்படின்னும் போது படிச்சுட்டே அதை வச்சிருக்கலாமா?
ஆமாம்,
எப்படி அது?
கண்டிப்பாக. ஏன்னா ஆசனாஸ்க்கு தான் பிஃபோர் ஃபுட்டுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது.
ம் ம். ஓகே. ம் ம்.
முத்ராஸ்க்கு வந்து எந்த ரூலும் கிடையாது.
ம் ம்.
எப்போ நம்ம ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் இந்த பயிற்சிக்கான நேரமாக மாற்றிக்கலாம். ஆமாம், ஆனால் ஒன்ஸ் வாயு முத்திரை வச்சா டுவெண்ட்டி மினிட்ஸாவது இருக்கணும்.
ஓகே ஓகே sir. ஓ.
அப்படி வச்சா தான் நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி தொடர்ந்து பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும், அது எஃபெக்டிவாக இருக்கும்.
ஓகே okay sir. ம் ம். ஸோ நிறைய விஷயங்கள் இந்த நிகழ்ச்சியில் எங்களுக்காக பகிர்ந்துட்டீங்க. நிறைய பேருக்கு பார்க்குற மக்கள் நிறைய பேருக்கு வந்து இது உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சியில் பங்கேற்றதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.